Periyazhvar திருமொழி முதல் பத்து ஆறாம் பதிகம் ஆறாம் பாசுரம். தாரித்து நூத்துவர் தந்தை சொல் கொள்ளாது போருய்த்து வந்து புகுந்தவர் மண்ணாள பாரித்த மன்னர் பட பஞ்சவர்க்கு அன்னு தேருய்த்த கைகளால் சப்பாணி தேவகி சிங்கமே சப்பாணி. பாசுர விளக்கம். அனைவருக்கும் பிதாவாகிய உனது பேச்சை கேட்காமல் யுத்தத்தை செய்யத்தான் போகிறோம் என்று போர்க்களத்திலே வந்து நின்றவர்களும் ராஜ்யத்தை ஆள்வதற்கு முயற்சி செய்த அரசர்களுமாகிய நூற்றுக்கணக்கான துரியோதனாதிகள் அவர்கள் அழிந்து போகும்படி மகாபாரத யுத்தத்தில் அக்காலத்தில் பஞ்ச பாண்டவர்களுக்கு வெற்றி உண்டாகும்படி பார்த்த சாரதியாய் நின்று தேரை ஓட்டிய உன்னுடைய திருக்கைகளாலே நீ சப்பாணி கொட்ட வேணும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை.